ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. இன்றைக்கான வீடியோவில் நம்ம வீட்டு தோட்டத்தோட ஒரு மெயின்டெனன்ஸ் vlog தான். ஸோ இன்றைக்கி என்னென்ன வேலைகள் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் டைம் இருந்தனால கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கு, அதுக்கப்புறமா உரங்கள் கொடுக்கறது, அதுக்கப்புறம் ரீபோர்ட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சுருக்கேங்க. ஸோ அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்மக்கிட்ட மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளாக இருக்குது. Grow bag, seeds, drain cell mat, bio fertilisers எல்லாமே இருக்குங்க. இப்போ வந்துட்டு புதுசாக மூலிகை செடிகள், பூச்செடிகள் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலியமாக அனுப்பி வச்சுட்ருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. ஆடிப்பட்டத்தில் நாம் காய்கறிகள் எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி போடுறோமோ அதே அளவுக்கு பூச்செடிகள் ரொம்ப முக்கியங்க. பூச்செடிகள் இருக்குது அப்படின்னா தான் மகரந்த சேர்க்கை ரொம்ப ஈஸியாக நடக்கும். நானும் கொஞ்சம் பூச்செடிகள்லாம் கொஞ்சம் ரேராக தேடிட்டு இருந்தேன். அந்த பாரிஜாதம், செண்பகம், அப்புறம் அந்த மைசூர் மல்லி, அந்த மாதிரியான செடிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சிருக்கனால இன்னும் ரீபாட்லாம் பண்ணலை. ஒவ்வொரு செடிகளாக தான் ரீபாட் பண்ணணும். ஸோ இது இல்லாமல் காஸ்மோஸ், ஜினியா, ஆஸ்டர், செவ்வந்தி மாதிரியான செடிகளுமே, அதாவது சீசனலுக்கு நமக்கு வந்து பூக்கக்கூடிய செடிகளுமே வந்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேங்க. கட்டிங்ஸ் வச்சு வளர்த்த இந்த டிராகன் செடிகளுமே ரொம்ப சூப்பராகவே வளர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் அதுக்கான கரெக்டான பாட்டிங் மிக்ஸ் அப்படின்றதெல்லாம் கொடுக்கல. வெறும் ஒரு கிலோ கவர் இருக்குல்ல, பிளாக் கலர் கவர், அதில் வச்சதுக்கே வந்து நல்ல ஒரு க்ரோத் இருக்குது. இனி மறுபடியும் இதெல்லாம் ரீபாட் பண்ணி வைக்கணுங்க. கனகாம்பரம் செடியை வந்து ரீபாட் பண்ணிடலாம். கனகாம்பரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு ஆரஞ்சு, அப்புறம் எல்லோ, அப்புறம் வந்து டார்க் ரெட் மாதிரியான கலர்ஸ் வந்து கிடைக்குது. ஆரஞ்சு கலர் வந்து நார்மலாக நமக்கு வீடுகளில் நம்ம வச்சு வளர்ப்போம் இல்லையா, அதே தான். இது இல்லாமல் வந்து எல்லோ கலருமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லா நர்சரிகளுமே எல்லோ கிடைக்குது. ரெட்டு தான் கொஞ்சம் ரேராக இருக்குது. ஆனால் இந்த கனகாம்பரத்தை பொறுத்தளவில் இதுக்கான க்ரோத் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஸோ அந்த விதை மூலியமாக வளர்க்குறோம் அப்படின்னா அந்த செடி வளர்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா ஒன்ஸ் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சுது அப்படின்னா ரெகுலராகவே நமக்கு தினம் தினமே பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம கட் பண்ணி மட்டும் விட்டுட்டே இருந்தால் போதும். ஸோ அதை வந்துட்டு ஒரு 9க்கு 9 பேக்கில் ரீபோர்ட் பண்ணியாச்சு. இது இல்லாமல் நிறைய களை செடிகள் நம்மளுடைய தோட்டத்தில் வந்துட்டே இருக்கும். எல்லா செடிகள்லையுமே எல்லா தொட்டிகள்லையுமே இருக்கும். அதெல்லாமே அப்பப்போ நம்ம வந்துட்டு எடுத்துகிட்டே இருக்கணுங்க. இது வந்து அவுரி விதைகள் மூலியமாக வளர்த்தது. ஸோ நிறைய பேர் அவுரி வந்துட்டு விதைகள் மூலியமாக முளைச்சி வரல அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு கிளைமேட் கரெக்டாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த ஆடி மாதத்துல எல்லாம் போட்டோம் அப்படின்னா நல்லா விதைகளுமே நல்லாவே முளைச்சி வருதுங்க.
எல்லாருமே ரொம்ப ஆசையாக தேடக்கூடிய ஒரு செடி அப்படின்னா இந்த மைசூர் மல்லி. நல்ல ஒரு செண்டு செண்டாக வந்து பூக்கள் இருக்கும். செண்டு மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பூக்கள் இருக்கும். ஒரு கொத்துலேயே கிட்டத்தட்ட 10-20 பூக்களுக்கு மேலாம் இருக்கும். அவ்வளோ வாசமாக இருக்கக்கூடிய ஒரு செடி. கட்டிங்ஸ் மூலியமாகவும் வளர்க்கலாம். கிடைச்சிது அப்படின்னா கட்டிங்ஸ் வச்சு வளர்க்க ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு கொஞ்சம் அறுவடையும் பண்ணுறாங்க. நாட்டு தக்காளி வந்து நம்மளோட இது வந்து ரெண்டாவது அறுவடை. நிறைய காய்கள் கொத்து கொத்தாக வச்சுக்கிட்டே இருக்குது. இது இல்லாமல் நம்மக்கிட்ட ஒரு 10 ரகமான தக்காளிகள் வந்துட்டு இந்த ஆடிப்பட்டத்துக்கு வந்து நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வளர ஸ்டேஜில் இருக்கிறனால இப்போதைக்கு அறுவடைக்கு நாட்டு தக்காளி மட்டும்தான் இருக்குது. இது இல்லாமல் நமக்கு வந்து வரி கத்திரி வந்து அறுவடை பண்ணுறாங்க. 2 செடி வச்சுருக்கேன். ஒன்றில் வந்துட்டு காய்கள் பறிக்கிறோம், இன்னொன்றில் வந்துட்டு விதைக்காக அந்த செடி அப்படியே விட்டாச்சு. ஸோ அதில் வந்துட்டு பழங்கள் இருக்குது. இது எல்லாமே வந்துட்டு இனி நாளைக்கு தான் வந்து விதை சேகரிப்பு அப்படின்றது பண்ணணுங்க. இது வந்துட்டு காசி தக்காளி. காய்கள் வந்து நல்லா பெருசு பெருசாக, அதாவது ஒரு ஆப்பிள் தக்காளியில் 2 காய் வந்து ஒட்டுக்கா சேர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா பெருசு பெருசாக வளரக்கூடியது. அதுக்கப்புறம் பட்டை அவரை, இது வந்து செடி அவரை தான். இது வந்து இந்த செடியில் இதுதான் ஃபர்ஸ்ட் அவரை. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அறுவடை பண்ணுறோம். இது இல்லாமல் கொத்தவரை, கொத்தவரையும் ரொம்ப ஈஸியாக வளர்க்குறது தான். நான் இதுக்கு வந்து வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாங்க. இப்போ வந்துட்டு அந்த இலைகளில் நம்ம வீட்டு தேவைக்கு ஒரு 3-4 செடி வச்சாலே போதும். அதில் நிறைய காய்கள் வந்து நம்மளால் பறிக்க முடியும். இந்த ஆடிப்பட்டத்தை பொறுத்தளவில் நமக்கு வந்துட்டு பூச்சி தாக்குதலை விட புழுக்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. எந்த இலை வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலுமே அந்த இலைகளுக்கு கீழே பார்த்துட்டிங்கன்னா அத்தனை புழுக்கள் இருக்குது. இது வந்துட்டு நம்ம இந்த குளிர்காலத்தில் நம்ம ஒரு சில பயிர்கள் போடுவோம் இல்லையா, அந்த நூல்கோல், டர்னிப் இந்த மாதிரியான காய்கறிகள் போட்டாலும் சரி, இந்த காலிஃப்ளவர், முட்டைகோஸ் மாதிரியான காய்கறிகள் குளிர்காலத்துக்கான காய்கறிகள் போடும்போது இந்த புழுக்கள் வந்து ரொம்ப அதிகமாக வருதுங்க. இதனால நம்ம வாரத்துக்கு ஒரு தடவையாவது அட்லீஸ்ட் இதுக்கு நம்ம வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணி விடணும். வேப்பெண்ணெய் கரைசல் இல்லைன்னா வேப்பெண்ணெய் அந்த வேப்பம் புண்ணாக்கு கரைசல் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா தான் செடிகளை காப்பாற்ற முடியும். நம்ம ஒரு சின்ன ஒரு காம்பேக்டான ஒரு பந்தல் போட்டு அதில் காராமணி போடுவோம் இல்லையா, அதுலேயும் அறுவடை எடுத்தாச்சுங்க. ஸோ இப்படி நம்ம போடும்போது நமக்கு அறுவடை பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நமக்கு காய்கள் கரெக்டாக வெளியில் வந்துருக்கும். நான் எங்கே காய் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்த்து ஈஸியாக எடுக்க முடியுது. அப்புறமா ஆடிப்பட்டம்னாலே அவரையில பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரை, சிறகு அவரை தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்மக்கிட்ட வந்து மூக்குத்தி அவரையில் வந்துட்டு 2 செடிகள் இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் அறுவடை இருக்குங்க. இது இல்லாமல் நம்ம வந்து பச்சை மிளகாயும் வந்து கொஞ்சம் அறுவடைக்கு தயாராக இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். நம்மளுடைய செடிகளுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூச்செடிகள் எல்லாத்துக்குமே வந்துட்டு மீனமிலம் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இன்னும் இருக்கக்கூடிய அந்த கொடி காய்கறிகள், இந்த புழுக்கள் பூச்சிகள் வர மாதிரியான இந்த காய்கறிகள் எல்லாம் ஒரு சைடு இருக்குது. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்துட்டிங்கன்னா இந்த அசாட்ராக்டின்னு சொல்லக்கூடிய அந்த வேப்பம் பழத்திலிருந்து பண்ணக்கூடிய கரைசலுமே வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சுங்க. இது இல்லாமல் ரோஜா செடிகள் நிறைய வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஷெட்யூலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாசத்துல முதல் 15 நாள் வந்து போன் மீலை திட உரமாக கொடுங்க. அடுத்த 15 நாள் வந்துட்டு மீனமிலத்தை திரவ உரமாக கொடுங்க. இது ரெண்டும் ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது நமக்கு நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.